ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மில்க் கேசரி. இதுக்கு தேவையான பொருட்கள்: ரவை 1 கப், சர்க்கரை 1.25 கப், பால் 1 கப், தண்ணி 2 கப், கொஞ்சமாக பேரிச்சம்பழம், கொஞ்சமாக திராட்சை, கொஞ்சமாக முந்திரி, பொடிச்சு வச்ச ஏலக்காய், ஃபுட் கலர், தூள் உப்பு, நெய். இதுக்கு முதல்ல ஒரு வாணலியில் எடுத்து வச்ச நெய் 50 கிராம், சன்ஃப்ளவர் ஆயில் 20 கிராம் போட்டு நல்லா சூடாக்கி அதில் எடுத்து வச்சுருக்கிற முந்திரியை கருக விடாமல் கை விடாமல் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி லேசாக வறுப்பட்ட உடனே அதில் எடுத்து வச்சுருக்கிற திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முந்திரி திராட்சை ரெண்டையுமே நல்லா கருக விடாமல் பொறுமையாக ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா நீங்கள் முந்திரி திராட்சையை கருக விட்டுட்டிங்கன்னா நம்ம செய்ய போகிற டிஷ் நல்லா இருக்காது. ஸோ அதனால் முந்திரி திராட்சையை கருக விடாமல் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் திராட்சைகள் கொஞ்சமாக பெருசாகி வர இந்த டைமில் முந்திரி திராட்சையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே முந்திரி திராட்சை வறுத்த அந்த நெய் எண்ணெய் கலவையில் எடுத்து வச்சுருக்கிற 1 கப் ரவையை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் ஸ்லோ ஃபயரில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா சீக்கிரமாக ஆகணுன்றதுக்காக ஒரு சிலர் அதிக ஃபயர் வச்சு இதை நல்லா கருக விட்டுருவாங்க. இல்லைனா அதில் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அதனால் பொறுமையாக இதை நல்லபடியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் அப்புறம் அந்த தண்ணியை நான் சைட்லவே வந்து சூடு பண்ணேன். அதாவது கொதி வர நிலைக்கு நான் அதை வந்து சூடு பண்ணேன். ஸோ அந்த பால் அண்ட் தண்ணி கலவையை இப்போ நம்ம வறுத்துட்ருக்கிற அந்த ரவை எண்ணெய் நெய் கலவையில் போட்டு நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் அந்த ரவை அந்த பால் தண்ணி கலவை வந்து இருக்கிற இந்த டைமில் ஃபயர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான ஃபுட் கலர், உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை எல்லோ கலர் இருந்தால் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா இந்த டைமில் சீக்கிரமாக அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சுற்றி வர அடிப்பிடிக்காமல் நல்லா கிண்டுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கிற தூள் உப்பு சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தூள் உப்பு எதுக்காக போடுறோன்னா, எந்த ஒரு இனிப்பு பலகாரம் நம்ம செய்யும் போதும் அதில் ஒரு சிட்டிகை நம்ம உப்பு போட்டோன்னா அந்த இனிப்பை அதிகப்படுத்தி காட்டும். ஸோ இந்த மாதிரி நல்லா இறுகி வர இந்த டைமில் எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை, அதாவது இந்த 1.25 கப்பு சர்க்கரை ரேஷியோ வந்து ஒரு கப் ரவைக்கு நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1.25 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஸோ சர்க்கரையை நீங்கள் போட்ட உடனே இது திருப்பியும் நல்லா வந்து இலக ஆரம்பிக்கும். ஸோ கைவிடாமல் கட்டிப்படாமல் ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு, என்னோடய அடுப்பு பார்த்திங்கன்னா நான் ஸ்லோ ஃபயரில், அதாவது சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கிண்டுங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு கலர் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மில்க் சேர்த்துருக்கிறதுனால நான் கலர் அதிகமாக சேர்த்துமே எனக்கு வந்து ஒரு டல் கலர் தான் கிடச்சிருக்கு. பட் அது ஓகே, நாங்கள் கலர் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். இந்த ஸ்டேஜில் பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஏலக்காய் வந்து நீங்கள் தனியாக பொடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பொடியாகாது. ஸோ ஏலக்காய் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு அது கூட ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ சுகர் சேர்த்து அடிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா அது மிக்ஸ் ஆகும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்படியே தம்மில் குக் பண்ணுங்கள். ஸோ இப்போ மூடியை திறந்து பார்த்தா ஓரளவு நல்லா இறுகி இருக்குது. நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி திராட்சையை ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுடைய கேசரி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. திருப்பியும் இதை வந்து நீங்கள் மூடி போட வேணாம், நல்லா பொறுமையாக பண்ணிக்கிட்டே இருங்க, கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது எடுத்து வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பேரிச்சம்பழம் இருந்துச்சு, ஸோ நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். பேரிச்சம்பழத்தை ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி நான் கொஞ்ச நேரம் இதை